கிடைத்தவுடன் இதனை எப்படி நம்ம நடைமுறைப்படுத்த போகிறோம்? நான் பிறந்தது வளர்ந்தது திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை. எங்கள் அப்பா ஒரு காவல்துறையில் அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றிருக்காங்க. திருநெல்வேலி பாளையங்கோட்டை சென்ட் ஜான் ஸ்கூலில் படித்தேன். என்னோட கூட நிறைய நண்பர்கள் படிச்சிருக்காங்க. அந்த டைமில் எனக்கு வந்து இதோட இம்பேக்ட், இதோ இதோட முக்கியத்துவங்கிறது எனக்கு தெரியல. இப்போ கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடணும் அப்படின்னு ஈச் அண்ட் எவ்ரி டே எனக்கு என்னென்ன அசைன்மெண்ட் இருக்கோ ராஜ்குமார் சார் அலாட் பண்ணுவாங்க. சாய்ராம் சார் வந்ததுலேருந்து அவரை தேடிக்கிட்டு இருக்கேன், அவரை காணல. அவங்க எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. தியாகராஜன் சார் அப்பப்போ எனக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சார் இது ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு, இது இது ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குன்னு. நான் திருநெல்வேலி கவர்மெண்ட் லா காலேஜில் ஃபைவ் இயர்ஸ் முடித்து எம்எல் முடிச்சுட்டு அதே கல்லூரியில் ஆறு வருஷம் விரிவுரையா விரிவுரையாளராக பணிபுரிந்து அங்கிருந்து மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு பயிற்சிக்காக வந்து இங்கே என்னோட தொழில் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த பொறுப்பு எடுத்ததுக்கப்புறம் இவங்க எல்லாரோட ஆதரவு, அரவணைப்பு, நான் மட்டும்தான் இங்கே இருக்கேன். திருநெல்வேலி என்னோட ஃபேமிலி, என்னோட பையன் டென்த் ஸ்டாண்டர்ட் இப்போ படிக்கிறாரு, இப்போ டென்த் ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட்டட், பொண்ணு சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் படிக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் விட்டுட்டு நான் இங்கே மட்டும் இருக்கும்போது எனக்கு வந்து ஃபேமிலியை பிரிஞ்சு இருந்தோங்கிறதே இல்லை. நான் இந்த இடத்துல வந்துட்டு தார்மீகமாக நான் சொல்ல வேண்டியது, எனக்கு உங்கள் எல்லாரோட ஆதரவும், எனக்கு மதுரையில் ஒரு பெரிய ஃபேமிலி இருக்குது. சார் சொல்கிறாரு, சார் ஃபேமிலி ஷிஃப்ட் பண்ணுறீங்களா, நான் எல்லா வகையிலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேருந்து ஏற்றி இறக்குறதுலேருந்து, அப்படி எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு அவங்க என்னை ரிசீவ் பண்ணுறதுலேருந்து ஒன்று ஒன்று எனக்கு ரொம்ப மனப்பூர்வமான ஒரு திருப்தியும் ஒரு ஆறுதலையும் கொடுத்துருந்தது. அப்போ இந்த காலேஜில் வந்து அந்த நோட்டிஃபிகேஷனை வந்து அஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக வரணும் அப்படிங்கும்போது நான் தியாகராஜன் சார், சுப்பிரமணியன் சார்லாம் வரணும் போது தியாகராஜன் சார் காரில் போவோம் வாங்க அப்படின்னு அவங்க என்னை என்னோட ஃபாதர் மாதிரி அவங்க என்னை அவங்க கைக்குள்ளேயே வச்சு பாதுகாத்துக்கிட்டது. ஒன்று ஒன்று எனக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுது. இப்போவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சார் இப்படி சார் அப்படி, அது ஒன்றும் இல்லை, டேரெக்டாக அதை இப்படி இன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம் அப்படின்னா நூல் பிடிச்ச மாதிரி இப்படி தான் வரணும் அப்படிங்கிற அடிப்படையிலேயே கொண்டு போவாங்க. அவங்க வயசுக்கு மரியாதை கொடுத்து அவங்களோட கூட நான் ட்ராவல் பண்ணேன். கல்லூரியில் வந்ததுக்கப்புறம் கல்லூரி முதல்வர் வந்து அவங்க ரிசீவ் பண்ண விதம், கல்லூரி ஸ்டாஃப் அவங்க சார், என்னோட special thanks to Srinivasan sir. நான் அதுக்கப்புறம் வந்து இந்த கல்லூரியோட வரலாறு நான் எடுத்து படித்தேன். அப்போ அதில் எவ்வளோ தூரத்துக்கு வந்து உளிபடாத கல் சிலையாவதில்லை அப்படிங்கிற மாதிரி, நான் திருப்பதிக்கெல்லாம் போய் ரொம்ப நாள் ஆயிட்டு இங்கே எல்லாரும் நம்ம பாலாஜியை பார்த்துட்டு வரேன், ஸ்ரீனிவாசனை பார்த்துட்டு வரேன் அப்படிங்காங்க. என்னன்னா திருப்பதிக்கு போயிட்டு வரேங்கிறது ரொம்ப சர்வ சாதாரணமாக சொல்கிறாங்க. எனக்கு உடனே போகணுங்கிற எண்ணம் வந்துட்டு கல்லூரியில் சார் ரிசீவ் பண்ணி அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை முடிஞ்சு வெளியில் வந்து நின்ன உடனே இங்கேருந்து பார்த்தா அந்த திருப்பரங்குன்றம் கோயிலோட வியூ இருந்தது. எனக்கு ஏதோ திருப்பதிக்கே போன மாதிரி ஒரு ஃபீல். ஸோ அப்புறம் இங்கேருந்து போய் நமக்கு ஸ்கூல்லையுமே நல்லா ரிசீவ் பண்ணாங்க. ஸ்கூலில் எங்களுக்குன்னு ஒரு ரூம் அலாட் பண்ணி அவ்வப்போது எங்களோட தேவைகள் என்னங்கிறத கேட்டு அந்த இடத்தையும் அலாட் பண்ணி கொடுத்து சிறப்பான முறையில் இந்த தேர்தல் நடக்கிறதுக்கு கல்லூரி ஊழியர்கள்லேருந்து அங்கே பணிபுரிஞ்ச எல்லா ஏஓஸ்க்கும் அதே சமயத்தில் எல்லா வகையிலும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த சக்கரவர்த்தி, சாய்ராம் சார் எல்லாருக்கும் இந்த என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் இந்த விழாவை சிறப்பிக்கிறதுக்காக வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருவள்ளுவரோட ஒரு சின்ன ஒரு உரை மட்டும் சொல்லிடுறேன். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். அந்த அடிப்படையில இந்த பொறுப்பை வந்து இவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம தேர்ந்தெடுத்து நீங்க கொடுத்துருக்கீங்க. அந்த வகையில அவங்களோட செயல்பாடுகள் இன்னும் சீரும் சிறப்புமாக செவ்வனே நடைபெறுவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much, sir. Now it is the time for felicitation. I now request our most respected Doctor T N Kuppusamy sir to give the felicitation speech. I welcome you, sir.
ஓம் சாய்ராம். இன்று இந்த கல்லூரியில் தேர்தலுக்கு மேனேஜ்மெண்ட் கமிட்டி புதிதாக வந்திருக்கிறார்கள். மூன்று வருடங்கள் இருந்தார்கள் மூன்று வருடங்கள் இருந்தார்கள். அடுத்து மூன்று வருடங்கள் எவ்வளோ வேகமாக போகும் தெரியாது. ஏற்கனவே மூன்று வருடங்களில் அவர்களுக்கு நிறைய அனுபவம் கிடைத்திருக்கிறது. அந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு நமக்கு தான் எல்லாம் தெரியும் என்று நினைக்காமல், அதாவது ஆலோசனை கமிட்டி அவர்களிடமிருந்தும் பல யோசனைகளை கேட்டு இந்த கல்லூரி இன்னும் பெரிதாக வளர்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். முதலில் என்னுடைய பாராட்டுக்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இங்கே ஒன்று நான் தினசரி ஏதாவது மனசில் ஏதோ ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. ஏதாவது நம்ம கம்யூனிட்டிங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி எண்ணங்கள் இருக்கணும். நம்ம கம்யூனிட்டியை சேர்ந்தது இப்போது அண்ணாமலை யூனிவர்சிட்டி கேட்டு கேள்விப்பட்டிருக்கிறோம், அழகப்பா யூனிவர்சிட்டி, ஏன் சௌராஷ்டிரா யூனிவர்சிட்டி என்று வரக்கூடாதுன்னு அடிக்கடி நினைப்பதுண்டு. ஏன்னா சௌராஷ்டிரா கல்லூரி இருக்கிறது. அதை மனதில் இதை எடுத்துக்கொண்டு ரொம்ப எல் எல்லாம் கிடைக்கும், கிடைக்க வேண்டும் என்கிற மாதிரி நினைத்து அதன்படி ஒரு பாடுபட வேண்டும். நாங்கள் பக்கத்தில் இருந்து அதற்குரிய ஆலோசனை சொல்ல தயாராக இருக்கிறோம். இன்னொரு சிறிய ஒரு சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஏன்னா மூணு நிமிஷத்தில் வந்து உட்காரணும்னு சொல்லிட்டாங்க. நான் அடிக்கடி வெளிநாடுகள்லாம் போவேன். அது முக்கியமாக இங்கிலாந்தில் போனால் அங்கே முக்கியமாக பேசுகிறது வந்து எடின்பரோ யூனிவர்சிட்டி, ரெண்டாவது ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, மூணாவது கேம்பிரிட்ஜ். நான் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கு வாரத்தில் ரெண்டு நாளாவது போயிடுவேன். பஸ்ஸு அந்த வீடு வழியாக தான் போகுது. போய் அப்படியே சுற்றிட்டு அந்த பில்டிங்கை தொட்டு பார்க்கறதுக்காக போவேன். ஏன்னா உலகத்திலே கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி தெரியாதவங்க யாருமே கிடையாது. அங்கேருந்து எவ்வளவோ நம் நாட்டிலே இருக்கிறவங்க படித்து வெளியே வந்து ரொம்ப பேர் வெளியே இருக்கிறாங்க. ஆக அப்படிப்பட்ட கல்லூரி நான் படிக்கா படிக்கவில்லை என்றாலும் அந்த கட்டடத்தை தொடுவேன். அதே மாதிரி ஆக்ஸ்ஃபோர்டு, அங்கேயே ஒரு காலையில் போய் ஈவினிங் திரும்பிடலாம். அங்கேயும் போய் ஏன்னா அங்கே தான் இந்திரா காந்தி அவங்கெல்லாம் படித்த இடம் தானே, நம்ம ஆட்கள் படித்த இடம். அது தொடும்போது நம்ம மனசு ஒரு நல்லா இருக்கும். அதே மாதிரி Cornell University U S A, Stanford University பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. போக சந்தர்ப்பம். அங்கேயே உள்ளே போய் பார்த்த பிறகு அதாவது எங்கள் மனதிலே வந்து ஏதோ ஒரு உத்வேகம் வருது அந்த இடங்கள் பார்க்கும்போது. அந்த மாதிரி நம்முடைய சௌராஷ்டிரா கல்லூரி வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அது அதுக்காகத்தான் இவ்வளவு உதாரணங்களை சொல்லுகிறேன். அந்த பக்கம் போகும்போது ஒரு கல்லூரியில் ஒரு விசிட் அடிச்சுட்டு போயிடுவோம் அப்படிங்கிற எண்ணம் வரணும்னா அந்த கல்லூரி இன்னும் சீர்திருத்தமாக பண்ணி நிறைய நிறைய புது புது கோர்ஸ் உண்டு பண்ணி கேம்பஸ் இன்டர்வியூ எல்லாம் பண்ணி, ஏன்னா எல்லாருமே எந்த கல்லூரியில் படிக்கிறாருன்னா சௌராஷ்டிரா கல்லூரி போங்கப்பா, அங்கே தான்ப்பா படிக்கணும்னு சொல்லி எல்லாரும் மனதிலேயும் அதை உண்டு பண்ணணும். அது இப்போ வந்திருக்கிற புது நிர்வாகிகள் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இப்போ என்னுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
Thank you, sir. Now I request Doctor Chitra ma'am, Associate Professor and Head retired, to felicitate our new management. Welcome you, ma'am.
அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். சான்றோர் பெருமக்களே, மேடையில் வீற்றிருக்கும் பெருமைமிகு மாந்தர்களே, இங்கு என்னதான் நடக்கப் போகிறது என்று காத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பான விழிகளே, அத்துணை பேருக்கும் எனது முதற்கண் அன்பான வணக்கம். எனக்கு முன் பேசிய பெரியவர் சொன்னார், சௌராஷ்டிரா கல்லூரி.
சௌராஷ்டிரா பல்கலைக்கழகமாக உயர வேண்டும் என்று. இப்பொழுதே இது டீம்டு யூனிவர்சிட்டியாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது நம்முடைய கல்லூரி. ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த கல்லூரியிலே வருவதற்கு எப்படி என்று வழிகேட்டுக் கொண்டிருந்தவர்கள் ஏராளம். ஆனால் இப்பொழுது இந்த கல்லூரிகளில் இந்த கல்லூரியில்தான் அத்துணை விழிகளும் குமிந்திருக்கிறது. காரணம், உழைப்பு, உழைப்பு, உழைப்பு மட்டும்தான் இங்கே பெருகிக் கொண்டிருக்கிறது. மிகவும் பெருமையாக சொல்லுகிறேன், எங்களுடைய அருமை செயலர் அவர்கள்,
எங்க அவர்கிட்ட நீங்கள்.
அவரை எல்லோருக்குமே தெரியும். அண்மையிலே இங்கே ஒரு விழா நடந்தது. அந்த விழாவிலே ஏ வாங்கியதற்காக, நம்முடைய கல்லூரியிலே அந்த தர நிர்ணயத்தில் ஏ வாங்கியதற்காக அத்துணை பேரையும் மேடையிலே அழைத்து பாராட்டினார். எவ்வளவு மகத்தான விஷயம் அது. நெஞ்சு இருக்கும் வரை நினைத்துக் கொண்டே இருக்கும், பாராட்டிக் கொண்டே இருக்கக்கூடிய அருமையான நிகழ்வு அது. அந்த நிகழ்விலே எங்களுடைய செயலர் அவர்கள் ஒவ்வொருவரையும் அழைக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் எப்படியெல்லாம் பணிபுரிந்தவர்கள் என்று இரண்டு வார்த்தைகளிலே, நாலு வார்த்தைகளிலே சுரங்க சுருங்க சொன்னார். திருக்குறளை போல இவர் இன்னொரு திருவள்ளுவரோ என்று எனக்கு அப்பொழுது தோன்றியது. உண்மையாக சொல்லுகிறேன், பாராட்டும் பொழுது மனதார பாராட்ட வேண்டும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த செயலரும் நிர்வாகிகளும் இங்கே இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு மிகச்சிறந்த ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. வரும் காலங்களிலும் நிச்சயமாக இது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். மூன்று, நான்கு, ஐந்து என்று இந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட இந்த நிகழ்வுகளுக்கு ஒரே ஒரு வாழ்த்தும் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறது மனம். நான் இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் நடக்கிறது. அதற்கு முன்பு ஒரு செய்தி வருகிறது. அதாவது குற்றம் சொல்லுகிறார்கள் நம்முடைய கல்லூரியிலே, கல்லடிக்கிறார்கள். கனிந்த மரம் தான் கல்லடிபடும் இல்லையா? அப்படி கல்லடி கல்லடி பட்டு கொண்டிருந்தது. நான் நினைத்து பார்த்தேன், ஏன் இப்படி குற்றம் சொல்லுகிறார்கள் என்று. பல முறை நம்முடைய செயலர்களிடம் பேசும் பொழுது யார் என்ன செய்ய சொன்னாலும் சரி, அதற்காக நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்முடைய வாக்கிலே உண்மை இருக்க வேண்டும், செயலிலே நேர்மை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மற்றவர்கள் சொல்வதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டும் வேண்டியது இல்லை என்று பல முறை சொல்லியிருக்கிறார். ஆறுதல் படுத்துவதற்காக மட்டுமல்ல, அருமையான செயல்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அதிசயத்தை நான் பார்க்கின்றேன். அப்படி சொல்லாமல், குற்றத்தை எல்லாம் பார்க்காமல், அந்த தோழமை சுகத்தோடு அத்தனை பேரையும் அரவணைத்துக் கொண்டு அந்த இடத்திலே நின்று வெற்றி கொடி நாட்டியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த அமைதிக்கு கிடைத்த வெகுமதி இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களுக்கு, இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரே ஒரு வாழ்த்து. உன்னத முன்னோடிகள், உன்னத முன்னோடிகள் என்ற தலைப்பிலே ஒரு சிறு கவிதை. உதிரம் கொடுத்து உழைக்கவே உருவானது உயர்கல்வி. சமுதாயம் சிறக்க கண்ணிய கல்வி கொடுத்திட்டோம். ஊக்கம் கொடுத்து ஆக்கம் சேர்த்து ஒவ்வொரு மாணவரும் வாழ்க்கையில் உயர உன்னத கல்வி தந்தோம். செல்வ மகள் தலைவாசல் இல்லாத இடங்களிலும், செல்வ மகள் தலைவாசல் இல்லாத இடங்களிலும், அதாவது பணம் இல்லாத அந்த ஏழைகள் மக்களிடமும் நாமகள் தலைவாசல் காண ஊக்கத்தொகை, உதவித்தொகை நம்முடைய கல்லூரி வழங்கி இருக்கிறது, நம்முடைய கல்லூரி வழங்கி இருக்கிறது. அதற்கு ஆதார சுருதியாக நம்முடைய கவிதா மேடம் அவர்கள் ஐம்பது பேர்களுக்கு அவர் ஒரு ட்ரஸ்ட் அமைத்து ஒவ்வொரு வருடம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கூட சொல்லுவேன், துரைசாமி என்று சொல்லக்கூடிய பிகாம் டிபார்ட்மெண்டில் இருக்கக்கூடிய தலைவர் அவர்களும் அப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். பெயர் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பட்டியல் நீளும். அடுத்து வருகிறேன். ஊர் செழிக்க, மாணவர் வாழ்க்கை செழிக்க சௌராஷ்டிரா கல்லூரி நிறுவனம் வழிகாட்டியதே. இங்கு வரும் எந்த மாணவரும், இங்கு வரும் எந்த மாணவரும் எங்கு சென்றாலும் நல்நிலை அடைவர். இது திண்ணம் என்று வாழ்க்கையில் சிறந்த அடையாளங்கள். எத்தனை எத்தனையோ எத்தனையோ உயர் அதிகாரிகள், எத்தனையோ தொழிலதிபர்கள், எத்தனையோ வங்கி மேல் அதிகாரிகள், எத்தனையோ பேராசிரியர் செல்வங்கள், எத்தனையோ இன்னமும் சொல்லலாம். நீயும் அனுமன் வாளாய். சௌராஷ்டிரா கல்வி நிறுவனம் வாயிலில் கால்பட்ட மாணவர்கள் வாழ்க்கையில், கால்பட்ட மாணவர்கள் வாழ்க்கையில் கலைமகள் கண்ணில் தெரிவாள், கலைமகள் கண்ணில் தெரிவாள், அலைமகள் கையில் வருவாள், மலைமகள் வாழ்க்கையை நிரப்புவாள், மலைமகள் வாழ்க்கையை நிரப்புவாள். சிந்தை சிறக்கும் கல்விக்கு, சிந்தை சிறக்கும் கல்விக்கு மதுரையில் நல் அடையாளமாய் அமைந்திட்ட சௌராஷ்டிரா கல்வி நிறுவனம். இது ஊற்றுக்கண், இது ஊக்கத்தின் ஊற்றுக்கண். பள்ளி கல்வி பயின்ற மாணவர்கள் இங்கு கல்லூரி கல்வி முடித்து எண்ணில் அடங்காதோர் எட்டு திக்கிலும் சிறந்திருக்கும் வாழ்க்கையை சிற்சில வார்த்தைகளில் வடிக்கத்தான் இயலுமா? முத்திரை பதித்த அத்தரை மாற்று தங்கங்களாய் ஜொலிக்கும் மாணவர்கள் பலர் உள்ளூர்களில், வெளிமாநிலங்களில், வெளிநாடுகளில் இன்னும் எங்களோடு உறவாடும் அத்தனை அன்பு செல்வங்களும் அல்லோர். பேசும் பொழுதுகளில் கல்வி சோறு தந்த நேசமிகு ஆசிரியர்களை நெஞ்சில் நிறைந்த கதையை சொல்லும் போதே நெகிழ்ந்து போகிறோம். பாசமாய் வளர்த்த கல்லூரியை பாலூட்டிய தாயாய் கொண்டாடிய கணங்களை நினைந்து நினைந்து பார்க்கிறோம். உள்ளம் உவந்து நெஞ்சு மகிழ்ந்து ஊட்டிய கல்வியை உள்ள மட்டும் நினைத்து பார்த்து உயர்ந்து நிற்கும் மாணவரை தாயாய் உச்சி முகர்ந்து பார்க்கிறேன். நம் கல்லூரி நிர்வாகமோ நம் கல்லூரி நிர்வாகமோ மாணவர்க்கு மகுடம் சூட்டி பார்க்கிறது, மாணவர்க்கு மகுடம் சூட்டி பார்க்கிறது. இது பல வேளைகளில் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இதை நாங்கள் கண்ணால் கண்டு கொண்டு கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகச் சிறந்த கல்வி கல்க சௌராஷ்டிர கல்வி நிர்வாகம் உடைத்தது சில படிகள் அல்ல, உடைத்தது சில படிகள் அல்ல, பல மலைகள், பல மலைகள் படிகளை கடந்து மலைகளை கடந்து உயரம் தொட்டு உயரம் தொட்டு நிற்கும் பொழுதிலும் மாணவர்கள் வாழ்க்கை உயரவே ஒவ்வொரு அடியையும் அடிபிறழாமல் வைக்கின்றனர், அடிபிறழாமல் வைக்கின்றனர். உண்மை உழைப்பு நிர்வாகத்திற்கு, உண்மை உழைப்பு நிர்வாகத்திற்கு உயர்வான வாழ்க்கை மாணவ சமுதாயத்திற்கு, உரை உயர்வான வாழ்க்கை மாணவ சமுதாயத்திற்கு நெஞ்சிருக்கும் பொழுதுகள் நேசித்து வழங்கும் பேராசிரியர்களுக்கு. ஆஹா, சொல்ல சொல்ல நாவினிக்கிறது, சொல்ல சொல்ல நாவினிக்கிறது, நினைத்து பார்க்க நெஞ்சினிக்கிறது, நினைத்து பார்க்க நெஞ்சினிக்கிறது. ஆரம்பத்தில் தூரத் தெரிந்த புள்ளியாக இருந்தது, தூரத் தெரிந்த புள்ளியாக இருந்தது, இன்று கோபுர கலசமாய், இன்று கோபுர கலசமாய் மிளிர்கிறது நம் சௌராஷ்டிர கல்லூரி, நம் சௌராஷ்டிர கல்லூரி.
ஆ அப்படிங்க. I junior cover கேட்க மாதிரி ஜூனியர் கவர் கேட்க மாதிரி.
உழைப்பென்ற மேன்மையை ஒட்டுமொத்தமாய் வழங்கி, உழைப்பென்ற மேன்மையை ஒட்டுமொத்தமாய் வழங்கி சௌராஷ்டிர சமூகத்தின் உன்னத அடையாளமாய், ஒட்டுமொத்த சமுதாயத்தின் உன்னத முன்னோடிகளாய் கொடுவிருக்கும் உழைப்பு திலகங்கள் நம் கல்லூரி நிர்வாக செயலாண்மையர்கள், செயலாண்மையர்கள், நம் கல்லூரி செயலாண்மையர்கள் அத்துணை பேருக்கும் மல்லி மணக்கும், அத்துணை பேருக்கும் மல்லி மணக்கும் நெஞ்சு நிறைந்த வாழ்த்துக்களை மகிழ்ந்து வணங்கி வழங்குகிறேன்.
ஹாய் ஹாய். ஆ எங்க கேத்தீங்க எங்க திஸ்திங்க?
வாழ்க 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 வாழ்க.
சார்.
வாய்ப்புக்கு நன்றி. ஒரே ஒரு விஷயம், முன்னாள் என்று சொன்னால் முதல் நாள் என்று பொருள், மேனாள் என்று சொன்னால் முன்பு வழங்கி முன்பு பேசியவர்கள், முன்பு பணியாற்றியவர்கள் என்று பொருள். மேனாள் என்று நாம் சொன்னால் அது சரியான ஒரு வாசகமாக இருக்கும். என்கிற பல மேடைகளில் இதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு தமிழ் பேராசிரியர் என்ற முறையில் இந்த ஒரு சிறு திருத்தத்தை சொல்லிக்கொண்டு நம்முடைய தேர்தல் அதிகாரி அவர்கள் நறுக்கென்று வார்த்தைகளை நச்சென்று சொல்லியிருக்கிறார்.
ஸ்டாண்டு மாதிரி.
அதிலே வண்ணம் இல்லை, பல வண்ணங்கள் இல்லை. ஆனால் உள்ளதை உவந்து சொல்வதை சொல்லும் பொழுது நெஞ்சம் கனிந்து நெஞ்சம் நிறைந்து அவர்களுக்கு பாராட்டுதல்களை தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, ma'am.